இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே விஜய் வந்து நான் கூட்டு போகிறேன், அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து காவேரிகிட்ட வந்து விஜய் சொல்கிறாங்க, நம்ம வந்து பாப்பாவே கவனிக்கவே இல்லை, ஹாஸ்பிட்டல் போகவே இல்லை அப்படின்றாங்க. ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இவங்க வந்து உடம்பு கண்டிஷன் சரியில்லை, ஆல்ரெடி நான் சொல்லி தானே விட்டேன், ஏன் இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை பார்த்துருக்காங்க, இவங்க வந்து பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய் பதறாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அந்த அப்பள கம்பெனி வந்து பயங்கரமாக நிறையா பேர் ஆர்டர்லாம் வந்து குமியுது. பயங்கரமாக அவங்க அம்மா ஹாப்பியாகிறாங்க. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, இவ்வளோ ஆர்டர் வருது அப்படின்னு, எல்லாமே அந்த ஸ்டால் போட்டதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி அந்த வேலையை பார்க்குறாங்க. மாமி வந்து ஏன் பையா இதை நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜயையும் இந்த மாதிரி திட்டாமல் இது பண்ணுறாங்க. மொதல் திட்டிகிட்டே இருந்தாங்களே, இப்போ கன்சீவாக இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர கேரிங்காக இருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறது எனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கடுத்து விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா, காவேரி அழைச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. தாத்தா பாட்டி செம்மையாக கவனிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டது செஞ்சு செஞ்சு பாட்டி, அம்மா நீ இனிமேல் எதையும் பண்ணக்கூடாது, உடம்ப பார்த்துக்கணும், எங்கள் வீட்டுக்கு வாரிசை பெற்று கொடுக்கணும், அதை நாங்கள் கொஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.